ஹாய்ங்க, எங்கம்மா கொடை எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன்னு பார்க்குறீங்களா? லீவுக்கு ஊருக்கு அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம் இல்லைங்களா, அங்கே கிழங்கு பிடுங்கலாம் அப்படின்னு சொல்லி வர சொல்லியிருந்தோம். காலையில் நல்லா வெயில் அடிச்சுது. அதனால் ஆளுங்களும் வந்து ஒரு அரை ஏக்கர் கிட்ட பிடுங்கிட்டாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சு. அப்புறம் என் புரோக்கர் என்ன சொல்லிட்டாங்க, பிடுங்க வேணாம், பிடுங்குனதை மட்டும் கிழங்க வெட்டி அள்ளி கொட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஈரமாக இருந்தது அப்படின்னா மண் ரொம்ப ஒட்டும். அப்போ வந்து நமக்கு எடை போடும் போது வந்து ரொம்ப மண் கழிப்பாங்க. அதனால் வந்து பிடுங்க வேண்டாம், பிடுங்குனதை மட்டும் வெட்டி அள்ளி கொட்டுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆளுங்களும் பார்த்திங்கன்னா பிடுங்குறத ஸ்டாப் பண்ணிவிட்டு கிழங்க வெட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கிழங்கு வெட்டிகிட்டு இருக்கும் போதே மறுபடியும் மழை வந்துருச்சு. இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பண்ருட்டியிலேருந்து இங்கே வந்திருக்காங்க கிழங்கு பிடுங்குறதுக்காக. அன்னைக்கு பிடுங்கின கிழங்க ஏற்றிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. திருப்பி இன்னமும் மீதி கிழங்க எங்களால் பிடுங்கவே முடியல. இப்போ காடு காஞ்சி போச்சு. மறுபடியும் தண்ணி விட்டு தான் வந்து பிடுங்குற மாதிரி இருக்குது. விவசாயியோட நிலைமை வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டங்க.